ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ மகிமை வெளிப்படுகிற ஒரு பாத்திரமாய் ஒரு கருவியாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாராக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. இங்கே நாம் வாசிக்கிறோம், கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு. கிருபை பெருகும் பொழுதுதான் அங்க தேவனுடைய மகிமை வெளிப்படுமா. தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு. கிருபை பெருகினாதான் அங்க தேவ மகிமை வெளிப்படும். பிரியமானவர்களே, இன்னைக்கு கிருபையை துர்ப்பிரயோகம் பண்ணுகிறவர்கள் அநேகர். ரொம்ப வேதனைக்குரிய காரியம், நான் அதையெல்லாம் பேச விரும்பல. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, பவுல் அழகா எழுதுகிறார், தேவனுடைய கிருபை நம்மள பெருகும் பொழுதுதான் அங்கே கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். பிரியமானவர்களே, அந்த கிருபை எப்படி பெருகிறதா? அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே. ஸ்தோத்திரத்தினாலதான் கிருபை பெருகுகிறது. கிருபை பெருகும் பொழுது தேவனுடைய மகிமை வெளிப்படுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கிருபை பெருகுவதற்கு ஏதுவான காரியங்களை நாம் செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். ஸ்தோத்தரிக்க, தேவனை துதிக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில தேவ மகிமை வெளிப்படும். நம்முடைய ஊழியத்தில தேவ மகிமை வெளிப்படும். நம்முடைய குடும்பத்தில தேவ மகிமை வெளிப்படும். நாம் போகிற வருகிற இடங்களில தேவனுடைய மகிமையை சுமக்கிற பாத்திரங்களாய் நாம் மாறுவோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் அந்த ஸ்தோத்திர பலிகளை எப்படியாய் செலுத்த வேண்டும் என்று நம்மிடத்துல விரும்புகிறார் என்று தியானிக்க போகிறோம். சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூணுல இப்படி வாசிக்கிறோம், ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். அப்போ தேவனுக்கு நாம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும் பொழுது தேவ சமூகத்திலே நாம் மகிமையை கொண்டு வருகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. இன்னைக்கு நம்முடைய உதடுகளில் எப்படிப்பட்ட கனிகள் புறப்படுகிறது? தேவனை துதிக்கிற துதி என்கிற கனி வெளிப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நாம் அந்த தேவனை துதிக்கிற அந்த கனியை வெளிப்படுத்தும் பொழுது நம்மள கிருபை பெருகுகிறது. இதனாலே நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறோம். தேவ சமூகத்திலே அவருடைய மகிமையை நாம் காண முடியும். பிரியமானவர்களே, பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்யும் என்று நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஸ்தோத்திர பலி அப்படின்ற ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லைன்னா தேவனை ஸ்தோத்திர பலி செலுத்த நம்மை அர்ப்பணிப்போம். இன்றைக்கு அதற்காக நிறைய பேர் ஆயிரம் ஸ்தோத்திர பலிகள் புத்தகத்தை வாங்கி வச்சு தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகள் செலுத்துறாங்க. நான் அதை தவறுன்னு சொல்லலை. ஆனா தேவனுக்கு செலுத்தும் பல் பலிகள் நம்முடைய இருதயத்துல இருந்து வர வேண்டும். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி எழுதுகிறார், தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த இருதயம் உடைக்கப்பட்டு தேவ சமூகத்திலே வெளிப்படுகிற அந்த அன்பின் வெளிப்பாடுனாலே வருகிற ஸ்தோத்திர பலிதான் தேவ மகிமையை நம்மிடத்துல கொண்டு வரும் பிரியமானவர்களே. அதுதான் தேவ மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையை பெருக பண்ணும். இன்றைக்கு ஒருவேளை நம்ம ஏதோ கடமைக்காக ஐயோ சொல்லி முடிச்சிடணும்னு ஒரு பத்து முறை ஒரு நூறு ஸ்தோத்திர பலி நூ அப்படி செலுத்துகிறவர்களா இருக்கலாம், அல்லது நான்கு முறை இருநூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பது செலுத்துகிறவங்களா இருக்கலாம், அல்லது ரெண்டு முறை காலை மாலை என்று சொல்லி ஐநூறு ஐநூறு ஸ்தோத்திர பலிகளை ஏதோ புத்தகத்துல வாசிக்கிறவங்களா இருக்கலாம். நான் அதை தவறா சொல்லல. அதை தொகுத்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காய் நான் கர்த்தரை துதிக்கிறேன். நேரம் செலவிட்டு தேவ சமூகத்துல வேதத்தை ஆராய்ந்து அவர்கள் அந்த ஸ்தோத்திர பலிகளை கொடுத்திருக்காங்க. ஆனா அதுவே நம்முடைய வாழ்க்கையாகிவிடக் கூடாது. இன்னும் தேவனை நெருங்கின அது ஆரம்ப கட்ட விசுவாசிகளுக்கு, தேவனை துதிக்க தெரியாத தேவ பிள்ளைகளுக்கு அது ஏதுவா இருக்கும். பின் நாட்கள்ல வளர வளர ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற முன்னேற நம்முடைய இருதயத்தின் வெளிப்பாடு ஸ்தோத்திர பலியாய் வெளிப்பட வேண்டும் பிரியமானவர்களே. நம்முடைய அன்பின் வெளிப்பாடு, தேவன் மேல் வைத்திருக்கிற அந்த அன்பின் வெளிப்பாடு தான் ஸ்தோத்திர பலியாய் வெளிப்பட வேண்டும். அப்படிப்பட்ட பலிகளின் மேலதான் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்துல நான் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உங்க இருதயத்தின் வெளிப்பாடு, தேவன் மேல் உள்ள அன்பின் வெளிப்பாடு அவர் சமூகத்துல ஸ்தோத்திர பலியாய் செலுத்தி பாருங்க. அவர் மகிமையாய் உங்க நடுவில வந்து அவர் வாசம் பண்ணுவார். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒண்ணுல இப்படி வாசிக்கிறோம். தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். கடந்த நாட்களை நாம் தியானித்தோம். எண்ணிக்கைக்கு அடங்காத ஆடுகளையும் மாடுகளையும் சாலமோனும் ஜனங்களும் பலியாய் செலுத்தினார்கள் என்று தியானித்தோம். அது பழைய ஏற்பாட்டின் நாட்கள். இந்த நாட்கள்ல தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிற நம்மிடத்துல கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எருதை பார்க்கிலும், அநேக ஆடு மாடுகளை பலியாய் செலுத்துவதை பார்க்கிலும், தேவனை பாட்டினால துதித்து ஸ்தோத்திரத்தினால மகிமைப்படுத்துகிறதா கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அதுதான் அவருக்கு பிரியமாய் இருக்கும் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். அவருக்கு பிரியமானவைகளை செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். நம்மில் இருந்து தேவ மகிமை வெளிப்படும், தேவ கிருபை பெருகும். கிருபை பெருகும் பொழுது தேவனுடைய மகிமை வெளிப்படும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இதுவரையிலும் ஆண்டவரே எங்களுடைய உதடுகள் உம்மை துதிக்காமல் இருந்திருக்கலாம், உம்மை பாடாமல் இருந்திருக்கலாம். ஆண்டவரே, இதனால நாங்க கிருபை இழந்திருக்கலாம்ப்பா. ஆண்டவரே, இந்த நாளில கிருபை பெருகும்படியா நாங்கள் ஸ்தோத்தரிக்க அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, அநேகருடைய ஸ்தோத்திரம் ஒருவேளை கூடி வருகிற இடமாயிருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் ஸ்தோத்திர பலி செலுத்துகிற ஒரு அனுபவம் எங்க வாழ்க்கையில உண்டாகட்டும். ஆண்டவரே, கிருபை பெருக எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உங்க மகிமை வெளியரங்கமாகட்டும். அதை எங்களுடைய கண்கள் ஏகமாய் காணட்டும் அப்பா. அதற்கு பாத்திரவான்களாய் கர்த்தர் எங்களை மாற்றுவீராக. உங்களுடைய கரங்களில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.